இந்த காணொளியில் மீண்டும் நாம் நேர்கோட்டு சமன்பாடு குறித்த மற்றொரு எடுத்துக்காட்டை பார்க்க போகிறோம். இங்குள்ள அட்டவணை நேர்கோட்டு சமன்பாட்டை குறிக்கிறதா? சரி, எப்படி செயல்படுகிறது என்று பார்ப்போம். X ஆனது 7ஆக இருக்கும் பொழுது Y ஆனது 4ஆக இருக்கிறது. இங்கே X எதிர்மறை 3ஆக இருக்கும் பொழுது Y ஆனது 3 ஆகிறது. இங்கு X இல் என்ன மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்று பார்த்தால், X இல் ஏற்பட்டுள்ள மாற்றத்தை இங்கே எழுதிக் கொள்வோம். எதிர்மறை 7இலிருந்து எதிர்மறை 3ற்கு செல்லும் பொழுது X இல் 4ஐ அதிகரிக்கிறோம். அடுத்து Y இல் நடக்கும் மாற்றத்தை பார்ப்போம். இந்த சிறு முக்கோணம் கிரேக்க எழுத்து டெல்டா ஆகும். இது மாற்றத்தின் சுருக்க வடிவம் ஆகும். X இன் மதிப்பு 4 அதிகரிக்கும் பொழுது Y இன் மாற்றமானது அதன் மதிப்பை 4இலிருந்து 3ற்கு கொண்டு செல்கிறது. இப்பொழுது நம் Y இன் மாற்றம் எதிர்ம 1இல் உள்ளது. இது நேர்கோடு சமன்பாடாக இருந்தால் x, y இடையில் ஏற்படும் மாற்றங்கள் ஒரே விகிதத்தில் இருந்திருக்கும். X இன் மாற்றத்தை பொறுத்து Y இல் ஏற்படும் மாற்றம் இந்த சமன்பாட்டில் எந்த இரு எண்களுக்கும் இடையில் என்றாலும் ஒரே சீராக இருக்கும் அல்லது பட்டியலில் ஒரே நிலையாக இருக்க வேண்டும். X இன் மாற்றம் 4ஆக இருக்கும் பொழுது Y இல் எதிர் 1ஆக இருக்கிறது அல்லது Y இன் மாற்றம் எதிர் 1ஆக இருக்கையில் X இன் மாற்றம் 4ஆக இருக்கிறது. எனவே நாம் X இல் எதிர் 1 கீழ் 4 மாற்றத்திற்கு ஏற்ப Y இல் நிலையான மாற்றத்தையே பெற இருக்கிறோம். இது சரியாக இருக்குமா என்பதை சோதித்து பார்ப்போம். அடுத்து இரண்டு புள்ளிகளை எடுத்துக்கொண்டு எதிர்ம 3இலிருந்து 1ற்கு செல்வோம். மீண்டும் X இல் 4ஐ அதிகரிக்கிறோம். Y இல் எதிர்ம 1ஐ குறைக்கிறோம். அதே விகிதத்தை தான் பெறுகிறோம். சரி, இறுதி புள்ளியை பார்ப்போம். நாம் X அச்சில் 1இலிருந்து 7ற்கு செல்லும் பொழுது இங்கு 6 அதிகரிக்கிறது. 2இலிருந்து 1ற்கு செல்லும் பொழுது 1 மட்டும் குறைகிறது. மூன்றாவது புள்ளியில் இருந்து நான்காவது புள்ளிக்கு செல்லும் பொழுது இந்த விகிதம் 1/6 அளவிற்கு மாறுகிறது. எனவே இது சரியில்லை. இதை பொறுத்தமட்டில் X இன் மாற்றத்திற்கு ஏற்ப Y இல் ஏற்படும் மாற்றத்தை கடைசி இரண்டு புள்ளிகளுக்கு இடையில் நாம் தெளிவுபடுத்திக் கொள்வோம். இதில் நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், நிறம் மாற்றி குறித்துக் கொள்வோம்.
கடைசி இரண்டு புள்ளிகளுக்கும் இடையில் y இல் ஏற்படும் மாற்றம் எதிர் 1, ஆனால் x இன் மாற்றம் 6. X, Y இரண்டையும் எடுத்து பார்த்தால் மாறுதல் விகிதம் வேறுபாடாக உள்ளது. ஏனென்றால் x இன் மாற்றத்திற்கு ஏற்ப y இல் நடக்கும் மாற்றம் வேறு விதமாக உள்ளது. X, Y இரண்டின் மாற்ற விகிதம் சீராக இல்லாததால் இது நேர்கோட்டு சமன்பாடு அல்ல. இந்த சரிபார்த்தலின் மூலமாக நாம் தெளிவு பெற்றுள்ளோம்.